ஆன்மீகம் மனிதனை மென்மையாக்கி விடுமா? வெற்றி பெறும் தீவிரம், கில்லிங் இன்ஸ்டிங்க்ட் குறைக்கப்படுமா?
நீங்க சொல்லுங்க, உங்க உள்ளத்துல நீங்க ஆனந்தமா இருந்தா உங்க உடல்நிலை, உங்க மனநிலை, உங்க தி திறமை எல்லாமே நல்லபடியா செயல்படுமா? இல்ல நீங்க துன்பமா இருந்தா, டென்ஷனா இருந்தா, கோபத்துல இருந்தா நல்லா செயல்படுமா? ஆனந்தமா இருந்தா தானே நல்லா செயல்படும். இப்போ ஆன்மீகத்தினால நான் உலகத்துல பிரயோஜனம் இல்லாத மனிதனா ஆயிடுவேனா? இப்படி இல்லை. இந்த கேள்வி எதுக்காக வருதுன்னா, உலகத்துல பிரயோஜனம் இல்லாத ஆள் எல்லாமே வேற எது முடியலன்னா அவரு ஒரு ஆன்மீகத்தை யூனிஃபார்ம் போட்டாங்க. அதுக்கு ஒரு யூனிஃபார்ம் இருக்குதே, அந்த யூனிஃபார்ம் போட்டு அவர் பிச்சைக்காரரா உட்காந்துட்டாங்க. அதுல உண்மையா ஆன்மீகத்துல இருக்கிறவங்க சில பேர் தான் இருக்கிறாங்க, மித்தவங்க எல்லாமே எப்படியோ பிரயோஜனம் இல்லாத ஆள் இவரு, அவரு இருக்கிறாங்க. நீங்க வாழ்க்கையில எது வேணாலும் செய்ய முடியும். அந்த மாதிரி திறமை இருந்தாதான் நீங்க ஆன்மீகத்து வழியில வர நடக்க முடியும். எதுக்கு பிரயோஜனம் இல்லாத ஆளு இவ்வளவு தீவிரமான செயல் எங்க எடுக்க முடியும்? நீங்க வாழ்க்கையில கட்டாயமா எடுக்க முடியாது. இப்போ ஆன்மீகத்தினாலே பிரயோஜனம் இல்லாம ஆயிடுவேனா? கட்டாயமா இல்லை. உங்க திறமைன்றது நூறு மடங்கு அதிகமா படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது.